அந்த பக்கத்து ஒரு கிராமம் வேட்டைக்கு வந்தவங்க நைட்டில் வண்டி வச்சு அது வாய்க்காலில் இருந்துச்சு.
திருடிட்டு போயிட்டாங்களா?
இது மட்டும்.
உங்களுக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து இப்படி தான் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம்லாம் உடையல. ஐயா உங்களுக்கு வயது?
எனக்கு 80 வயசு ஆக போகுது.
80 வயசு. இந்த ஊர் தான் நீங்களா ஐயா? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்து இப்படி தான் இருக்கு.
இந்த ஊர் தான். இப்போ அதில் தண்ணி வெள்ளம் போகும்.
ஆ
இடிஞ்சு விழுந்ததுல நடுவாய்க்காலில் விழுந்துருச்சு அது.
ஆ ஆ
அப்போ அந்த தண்ணியை அரிச்சிக்கிட்டு எவ்வளோ வெள்ளம் போனாலும் அது அங்கேயே தான் இருக்கும்.
அது அங்கேயே தான் இருக்கும். கொஞ்சம் கூட நவரல.
எப்பேரோட கல்லெல்லாம் பெட்டிட்டு போயிருக்கேன் இங்கே இந்த வாய்க்காலில்.
ஆ ஓ,
இதை மட்டும் பேட்ட முடியலை.
நம்ம எங்கே இருக்குங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை வட்டம் அங்கே இருக்கிற மஞ்சள்பேட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கும். இங்கே வந்து ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு 5 இளைஞர்கள் வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அதாவது அவங்க வந்து பூஜை பண்ண மாதிரி. எனக்கு அந்த அந்த அவங்க பண்ணது மகிழ்ச்சியாக இருந்தாலும் அதை சுற்றி பார்க்க அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒரு கோவில் இடிஞ்ச நிலையில் அங்கே ஒரு சிவலிங்கமும் நந்தியும் இருந்து அதை வழிபட்டு எனக்கு எடுத்து அனுப்புனாங்க. இன்றைக்கி அதை தேடி தான் நம்ம இன்றைக்கி வந்தோம். வந்ததுமே வழி தெரியாமல் நம்ம வந்து ஐயா வந்து பார்த்திங்கன்னா அந்த குழி பறிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் கேட்டதும் தம்பி வாங்க நான் போய் காட்டுறேன் அப்படின்ட்டு கையோட வந்துட்டார். சரி, அவர் கூட தான் நம்ம இன்றைக்கி போய் அந்த கோவில் இடிஞ்ச நிலையில் உள்ளே வந்து சிவனும் லிங்கமும் இருக்கிற அந்த இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஐயா உங்க பேருங்கய்யா?
புண்ணியமூர்த்தி.
ஐயா பேர் புண்ணியமூர்த்தி. ஐயா வாங்க பார்க்கலாம். வழி வந்துட்டு இருக்குங்களா ஐயா? இதான் வழிங்களா?
இதுதான் வழி.
ஆ,
இப்போதைக்கு இதான் வழி. அங்கிட்டு வர முடியாது.
வர முடியாது.
ஆமாம்,
இந்த கோவில் யார் கட்டினது எதுவும் தெரியுங்களா ஐயா?
அது தெரியாது தெரியாது தெரியாது.
அது தெரியாது. இந்த கோவிலுக்கு பேர் ஏதோ?
கோயில் சிவன் கோயில் தான்.
சிவன் கோயில் தான்.
ஆமாம்.
ஓ
வந்து இது மாதிரி முதல்ல இது மாதிரி நம்மள்ட்ட வந்து நெருக்கி ரொம்ப நாள் சுண்டல் கிண்டலாம் அவிச்சு சாயந்தரம் காலையில் பொங்கல் போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ம் ம்
அப்புறம் தொட போட்டு அவங்க போயிட்டாங்க.
ஓ, உங்களுக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து இப்படி தான் இருக்குங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம்லாம் உடையல. ஐயா உங்களுக்கு வயது?
எனக்கு 80 வயசு ஆக போகுது.
80 வயசு. இந்த ஊர் தான் நீங்களா ஐயா? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்து இப்படி தான் இருக்குது.
இந்த ஊர் தான். இப்படி தான் இருக்குது.
இந்த கோபுரமானது இங்கே தான் கிடக்கா?
இங்கே இப்படி தான் கிடக்கு.
இப்படியே தான் கிடக்கு.
யாரும் பேத்துக்கிட்டு போடல.
யாரும் பேர்த்து போடல.
ஆமாம், அதாவே இடிஞ்சிருக்கு.
தானாக இடிஞ்சு விழுந்துதான் எப்படிங்களா ஐயா? பாருங்க, நம்ம தேடி வந்தது ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு விதத்தில் மகிழ்ச்சியாக இருந்தால் கூட நம்ம கண்டுபிடிக்கிறோங்கிறப்ப இன்னொரு விதத்தில் பெருமிதமான ஒரு கஷ்டம். இன்னமும் இந்த காலத்தில் 2024லையும் நம்ம வணங்குற மிகப்பெரிய கடவுளான சிவலிங்கம் வந்து இந்த நிலையில் இருக்கிறத பார்த்தா ரொம்பவும் ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். இதை எடுத்து நமக்கு தெரிவித்த அந்த தம்பிகளுக்கு தான் வந்து நம்ம நன்றி சொல்லணும். ஐயா இதை எடுத்து நம்ம திரும்ப கட்டி கொடுத்தா வணங்குவாங்களா ஐயா?
நல்லா நல்லா வணங்குவாங்க.
வணங்குவாங்க.
வணங்குவாங்க. இந்த கோழி கிராமம் தான்,
ஆ ஐயா, வேற ஏதோ சிவன் கோயில் இருக்குங்களா ஐயா? இங்கே இந்த ஒரு சிவன் கோயில் தான்.
வேற எங்கே இல்லை, இது மட்டும்தான்.
அப்படி இருந்து ஏன் இந்த நிலையில இருக்கு?
அதெல்லாம் அந்த காலத்திலேயே இருந்தவங்களுக்கு எங்களுக்கே விவரம் தெரிஞ்சு இப்படி இருக்குன்னா பாருங்களேன். இதெல்லாம் பெரிய கட்டடமாக இருந்திருக்கு
பெருசு. இது வந்து கருவறைங்கய்யா.
இது.
இது கருவறை.
ஆமாம், இங்கே தான்.
இதான் இங்கே தான் சாமி இருந்தது. இங்கே தான். இங்கே தான் இருந்தது. இதான் வழிங்களா? அப்போ
இதுதான் வழி. அதுக்கு அந்த வாசப்படி இருந்து அதை ஆவடி மாதிரி அங்கிட்டு, இது இங்கிட்டு கடைசியில் இருந்தது.
ஓ, நந்தி மாற்றி எதோ வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் கிடையாது.
ஆ, ஸோ அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க நந்தி பார்க்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 500-600 வருட பழமையான ஒரு கோவிலாக அது இருக்கணும். சிலைகள் பாருங்கள், உடைந்த நிலையில் பின்னமாக இருக்குது. ஆனால் சிவலிங்கமோ நந்தியோ எந்த விதமான ஒரு சிறு சேதாரம் கூட இல்லாமல் இருக்கிறத நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சதை இந்த கோயிலுக்கு ரொம்ப விரைவிலே வந்து நம்ம வந்து அமைச்சு கொடுப்போம், பார்ப்போம்.
அதை கடத்திட்டு போயிட்டாங்க இதை.
எதங்கய்யா?
இந்த காலக்கணு.
ஆ, நந்தியை.
ஆமாம், நந்தி அந்த பக்கத்து ஒரு கிராமம் வேட்டைக்கு வந்தவங்க நைட்டில் வண்டி வச்சு அது வாய்க்காலில் இருந்துச்சு இது மட்டும்.
ஆ, திருடிட்டு போயிட்டாங்களா? ஆ ஆ
அது என்ன மழை பெஞ்சாலும் அந்த இடத்த விட்டு போக முடியல, ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே தான் இருந்துச்சு.
ஆ
அதை வண்டி வச்சு நைட்டோட நைட்டாக வேட்டைக்கு வந்தவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ
நைட்டோட வீடு வீடாக எல்லாம் பாஞ்சு விரட்டி கொண்டாந்து திருப்பியும் கொண்டா வண்டி கொண்டா வச்சு திருப்பி கொண்டா வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ திருப்பி கொண்டு வந்து வச்சிங்க. ஊருக்காரங்க போய் மீட்டு எடுத்து வந்திருக்கீங்க.
அவங்களே கொண்டா வச்சுட்டு போயிட்டாங்க.
அவங்களே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஏன் அவங்களே கொண்டு வந்து வச்சாங்கய்யா?
அதான் இங்கே ரொம்ப தொந்தரவு பண்ணிருச்சு.
ஓ
மாடு மாதிரியே எல்லா வீட்டுக்கு வீடு பாஞ்சிருச்சு.
ஓ, எது இதா?
ஆமாம்,
ஆ
பார்த்தாக்கா இந்த கோளாறு வந்து போச்சு.
ஆ, இங்கேயே வச்சுட்டாங்க.
திருப்பி கொண்டாந்து அவங்களே இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியா?
இப்போ ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தான் நடந்தது.
ஓ, இப்போதான் நடந்ததுங்களா?
அது அந்த அதில் தண்ணி வெள்ளம் போகும், இடிஞ்சு விழுந்ததுல நடுவாக்கியால் விழுந்துருச்சு அது.
ஆ ஆ ஆ ஆ,
அப்போ அந்த தண்ணியை அரிச்சுக்கிட்டு எவ்வளோ வெள்ளம் போனாலும் அது அங்கனே தான் இருக்கும்.
அது அங்கேயே தான் இருக்கும். ஆ, கொஞ்சம் கூட நவரல.
எப்பேரோட கல்லெல்லாம் பெட்டிக்கிட்டு போயிருக்கு இங்கே இந்த வாய்க்காலில்.
ஆ, ஓ,
இதை மட்டும் பெட்ட முடியலை.
ஐயா சொல்லுறப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் புல்லரிக்குது. ஏன்னா எவ்வளோ அமானுஷங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அப்படியே இங்கே பாருங்களேன், உடம்பு பார்த்தீங்களா?
பாருங்க ஐயாவுக்கு எங்கே எந்த அளவுக்கு இங்கே பாருங்களா, ஐயாவுக்கு சொல்கிறப்ப எந்த அளவுக்கு பாருங்களேன், அப்பா ஓ புல்லரிச்சிருச்சு.
ஏன் வச்சு பார்த்தாலே
இல்லை எனக்கே தலை முடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புல்லரிச்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஐயா சொன்னது ஒரு உண்மையான ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்மளே கண் கூட எவ்வளோ ஒரு விஷயங்களை பார்த்துருக்கோம். ஐயா இப்படியே போட்டு வச்சிருக்காங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை யாரும் எடுக்கலையா?
அதாங்க ஊர் செப்பு எடுக்கலை.
ஆ
இது மாதிரி இப்போ ஐயா மாதிரி வந்தவங்க இது மாதிரி வந்து ரொம்ப நாள் செஞ்சாங்க, ஒரு வருஷமாகவே செஞ்சாங்க.
ம் ம்
அதுக்கு எங்கிட்ட அவங்க என்ன கார் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நிறையா கார் வரும் இங்கே வந்து.
ம்
இப்போ அங்கே கார் கிடக்கிற இடத்தெல்லாம் போட்டு எல்லாமே பண்ணாங்க.
ம்
மக்களுக்கு எல்லாம் பொங்கல் சுண்டல் எல்லாம் வச்சு எல்லாம் க்ளீனாக பண்ணாங்க.
ம் ம் வரவே இல்லை ஐயா.
அப்புறம் அவங்க வரவே இல்லை.
இப்போ நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மேற்கூரை அமைச்சு கொடுத்தா அதை வணங்குறதுக்கு ஆள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
ஆ
இது எப்போ நடக்குங்கிறது தான் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓ
இது எப்போ நடக்கும் அப்படிங்கிறதான் நினச்சிட்டு இருக்காங்க.
ம் ம் கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோங்க.
கண்டிப்பாக செய்யுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு குறைவிடாது.
சரிங்களா? ம். வேறு எதுவும் தகவல் இருக்குங்களா ஐயா? இந்த கோயில் வேறு ஒன்றும் தகவல் இல்லை.
வேறு ஒன்றும் தகவல் கிடையாது.
சொன்ன இதை கேட்டு நமக்கு வந்து புல்லரிச்சிருச்சுங்கய்யா. ரொம்ப பெரிய விஷயம் ஐயா. ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து நம்மளை அடிக்கடி இங்கே பார்ப்பீங்க. நம்மளால் முடிஞ்சதை நீங்கள் வந்து வணங்குற அளவுக்கு நம்ம வந்து கொடுப்போம்.
நான் இங்கே தான் இருப்பேன். என் பேருக்கு வேணால் நீங்கள் என் பேரை கூப்பிட்டு என் நம்பரையும் தர்றேன்.
சரிங்க சரிங்க. நான் ரொம்ப நன்றியா, ரொம்ப ரொம்ப நன்றி.
எந்த நேரத்துக்கு கூப்பிட்டாலும் நான் வருவேன் இங்கே.
அந்த அளவுக்கு ஒரு கோயில் பக்கத்தில் ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
உங்களோட நம்பிக்கையாக கண்டிப்பாக அந்த கோயிலானது சீக்கிரம் வந்துடுங்க ஐயா.
செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும், செய்யுங்க நீங்கள்.
சரிங்களா?
அதனால் வந்து இந்த பாருங்க, இது மாதிரி கெட்டிய கல் அதே வெள்ளம் விரட்டி கொண்டு போய் ஊரை தாண்டி போட்டுருச்சு இந்த வாய்க்காலில்.
ம் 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 ஓ, இங்கே வெள்ளம் வந்தப்ப.
ஆமாம், இதை மட்டும் முடியலை, அப்படியே தான் இருக்கும்.
ஆ ம் அந்த சிவலிங்கம் அந்த நந்தியானது.
ஆமாம், அப்படியே தான் இருக்கும் நடு வாய்க்கால்லே. அதை கிளப்பி கொண்டு போயிட்டாங்க. வீடு வீடாக விரட்டி பாஞ்சிருச்சு.
ஓ, இதுவே. ம்
காலக்கண்ணு மாதிரியே எல்லாருமே பாஞ்சு விரட்டிச்சு. பார்த்தா ஊரை கூப்பிட்டு வச்சு கேட்டாக்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதான் இந்த மாதிரி பண்ணுது.
ம் ஓ, பெரிய விஷயங்க.
உடனே வண்டி கட்டி கொண்டு வச்சுட்டு போயிட்டாங்க.
திருடனவங்க வந்து திருடின பொருளை வந்து எடுத்த இடத்துல வைக்கிறது வந்து அவங்களா மனசு மாறினா மட்டும்தான் முடியும்.
ஆ ஆ
அத்தகைய செயல் வந்து இங்கே நடந்திருக்குங்கிறப்ப நமக்கே புல்லரிக்குது உடம்பெல்லாம். அது என்னங்க சிலைங்க ஐயா? அது சப்தகன்னிகளுடைய சிலை. அது ஏன் அப்படி புதஞ்சு கிடக்கு வணங்கல?
அதெல்லாம் இடிஞ்சு போனதுல தான் சுற்றி கோரமாக தானே இருந்திருக்கு.
ஓ
இடிஞ்செல்லாம் தெரிச்சு போனது தான்.
ஆமாம், இவ்வளோ பெரிய கோபுரம் இருந்திருக்கு.
இந்த கல்லெல்லாம் யாரும் பேத்து போடல, எதுவும் போடல. அது இடிஞ்சு விழுந்தது தான் இங்கே கிடக்கிறது பூரா.
விழுந்தது தான். ரொம்ப பார்க்கவே வியப்பாக இருக்குங்க. எவ்வளோ பெரிய ஒரு கோபுரமாக இருந்திருக்கு.
ஆ
இவ்வளோ பெரிய கோபுரம் நான் வந்து இப்படி இடிஞ்சு, அதாவது கோபுரம் செதலமடையாமல் அந்த ஒரு துண்டாக வந்து விழுந்து கிடக்கு பாருங்க.
ஆ
நான் பார்த்ததே இல்லை இப்படி. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சிலைகள் கிடையாது. ஆனால் சிவலிங்கமும் நந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறு சேதம் கூட இல்லாமல் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெண் தெய்வ சிலை வந்து உடைந்த நிலையில் இருக்குது இன்னமாயி. ஆனால் அதுக்கு பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 7 சப்தகன்னிகளுடைய சிலையை நீங்கள் பார்க்கலாங்க. பாருங்க, 7 சப்தகன்னிகள் சிலை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த மரத்தை வெட்டினா தான் தெரியும்.
கரெக்டாக இந்த இடத்துல அந்த அருவா கூட கரெக்டாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது முளைச்சிருக்கு.
பாதி மண்ணில் பதிஞ்சிச்சு போலங்க.
நம்ம ஓரத்தில் இருக்கிறதுனால நம்மளால சரியாக வெட்ட முடியும்.
ஓரத்தில் இருக்குல்ல அருவா போயிடும்.
இந்த சிலைகள் வந்து ரொம்ப பழங்கால சிலைகள். இது எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஒரு சில கோயில்களில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரே கற்கள் கல்லாலான சிலைகள் இருக்கும். சப்தகன்னிகள் சிலைன்னு சொல்லுவாங்க. 7 சப்தகன்னிகள்
ஒரு சில தான் இருக்கும். இது மாதிரி ஒரே கல்லில் இருக்காது.
இருக்காது. வாராகி அம்மன் எவ்வளோ தெளிவாக தெரியுறாங்க பாருங்க. சிலைகள் அங்கங்கே கொஞ்சம் விண்ணமாக இருக்குது. கூடிய விரைவில் வந்து நம்ம வந்து இதுக்கானதை வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். எனக்கு ஆச்சரியமே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கோபுர அந்த விமான பகுதி சொல்லலாம் இல்லைங்களா, மேல் உள்ள கோபுர பகுதி இதுதான் அந்த கருவறைக்கு மேலே உள்ளது.
ம்
கிட்டத்தட்ட ஒரு ஏலியன் தட்டு போல இருக்கு பாருங்க.
திரும்பியும் கோட்டையில் கூட இந்த மாதிரி இல்லை.
இல்லை இவ்வளோ பெரிய இது எனக்கு பார்க்க பார்க்க ஆச்சரியம். இது அது மேலே இருந்து விழுந்தோன்னே எப்படி உடஞ்சி நொறுங்கிருக்கணும்.
ஆ எதுவும் உடையில பார்த்தீங்களா?
ஆனால் எதுவுமே உடையில பாருங்க, அப்படியே இருக்கு. நாளைக்கு கூட இதை கிரேன் வச்சு எடுத்து மேலே எடுத்து இதை அப்படி பதிவு வைக்கலாம்.
ஆ இருக்கலாம், வைக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி யாராவது பார்த்து சொல்லுங்க. எவ்வளோ கோபுரங்கள் இடிஞ்சு விழுந்து நான் பார்த்துருக்கேன். விழுந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு சேதம் அடையும். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட சேதம் அடையாமல் கோபுரம் எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 அடி ஹைட்லையாவது இருந்திருக்கணும். 20 அடி 30 அடி ஹைட்லையாவது இருந்திருக்கணும். அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சேதம் அடையாமல் இருக்குது.
சிறப்பாக ஆகிட்டோம். ஐயா, இது மரம் வச்சதா?
இல்லைங்க, அதான் முளைச்சதுதான்.
அதான் முளைச்சதுங்களா? ஆ, விழுந்ததுக்கு அப்புறம் முளைச்சிருக்கு.
கோயில் எல்லாம் இருந்துட்டு மிருப்பாடு தானே அதுக்குள்ளே இருந்தது. இதெல்லாம் ஆல்ரெடி எல்லாம் இருந்திருக்கு.
ம்
இதான் இருந்த இடமே, சிலை இருந்த இடமே இதுதான்.
ம் அங்கிட்டு
வாசப்படி மட்டும் அங்கிட்டு. ஆமாம்,
நாவலிங்க மரம்னு சொல்லிட்டு கருவறையில் தானாகவே முளைச்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பறவைகளுக்கு ஒரு கூடாரமாக இருக்குது.
சாதாரணமாக அந்த மரம் எங்கேயுமே இருக்காது. தெய்வம் இருக்கிற இடத்துல தான் இருக்கும் இந்த மரம்.
இருக்காது இருக்காது, அதான் பார்த்ததில்ல. மரம் வச்சாலே வந்து அதை காற்று கொண்டு வர்றது பெரிய விஷயம். அதை தானாகவே யாருமே வந்து வளர்க்காம கோபுரங்கள்லாம் இடிஞ்சு விழுந்ததுக்கப்புறம் சிவலிங்கத்துக்கு எதிர்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிழல் கூடை போல் வந்து பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து முளைச்சிருக்கு. இங்கே கட்டடங்கள் இடிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்குது. இது பெரிய கட்டடமாக இருந்திருக்காரு. இது தானாக இடிஞ்ச மாதிரி தெரியலையே இதை பார்த்தா.
இல்லை பெரிய கோயில் தான் போலங்க. எப்படிங்க இடியும் தானா?
இது தானாக இடியலை, எனக்கு தெரிஞ்சு தானாக இப்படி சுக்குநூறாக உடையாது. கோவில் மிகப்பெரிய ஒரு, அதான் கோவில் மிகப்பெரிய ஒரு கோவிலாக இருந்திருக்குங்க.
ம், எப்படிங்க அங்கங்கே கல்லு கல்லாக கிடக்கு.
பெரிய ஒரு கோவிலாக இருந்திருக்கு. தூண்கள் வைத்து ரொம்ப அழகாகவே கட்டப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செங்கல்லையும் செம்பாரங்கல்லையும் மட்டும் வச்சு கட்டியிருக்காங்க. கோவில் இடிந்து விழுந்து கிடக்கிற இடமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மேடு போல் காட்சியளிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய கல் தூண் பாரு.
ம்
தெரியுதா உனக்கு? இங்கே வா, அந்த கல் தூண் சைஸை பாரு. இந்த கோயில் எவ்வளோ பெருசு இருந்திருக்கணும் அதில் தெரியும்.
ம் செம்பாரங்கல் அது இல்லாமல் அங்கிட்டு செங்கல்லும்
செம்பாரங்களும் செங்கற்களாலான மிகப்பெரிய தூண்.
அந்த இது இருந்திருக்கு பாருங்க, வாயில் அழகாக இருக்குது பாருங்க பின்னாடி, உங்களுக்கு பின்னாடி.
வாயில் இதுதான் உள்ள நுழைவாயிலாக இருந்திருக்கணும்.
ம், கோயில் நல்லா பெரிய கோயிலாக தாங்க இருந்திருக்கு.
கோயில் பெரிய கோயில் தான். எனக்கு தெரிஞ்ச சிலை எதுவும் உள்ளே வந்து இருக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, இது வந்து உங்கள் ஞாபகம் இருக்கலாம், இது வந்து நம்ம விபூதி கொட்டுற இடம் பயன்படுத்துவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது வந்து நம்ம வயிறு அளவில் இருக்குது, இது வந்து நம்ம ஷோல்டர் அளவில் இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு கோயிலானது புதஞ்சிருக்கு.
உள்ளே புதஞ்சிருச்சு.
சிலையோட அடிப்பகுதி இருக்குது பாரு, இங்கே சிலை வைக்கிற அடிப்பகுதி, அடிப்பீடம்
இங்கே இருக்குது அடி பீடமா? அப்பா முழு குத்துங்க.
இதுதான். பாருங்க, இதில் ஒரு ஏதாவது ஒரு சிலை இருந்திருக்கணும். இதில்
ஓ, அழகாக சின்ன சிலையாக இருந்திருக்குங்க. என்னங்க அங்கே வரையும் போகுது.
கோவில் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு, பெரிய அளவு கோவில்.
ம், எங்கப்பா சுற்றி கருவா கடை தான் இருக்கு. நான் ஆயிடுச்சு.
நந்தி வந்து அங்கே இருக்குன்னு சொன்னார் ஐயா.
ஆமாம், அது வாக்கியம் அங்கே போகுது.
அதான் வாய்க்காலுக்கு முன்புறம். அப்போ பாரு கோவில் எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும். இது தானாக உடஞ்ச மாதிரிலாம் தெரியல இருக்கு.
உள்ள குத்துதுங்க பயங்கரமா.
ஏன்னா உள்ள பெரிய மரங்கள் எதுவும் முளைக்கல பாரு, தானாக உடஞ்ச மாதிரிலாம் தெரியல.
வெறும் கருவ மரம் தாங்க.
அது இடிக்கப்பட்டிருக்கு.
யாரோ சுக்கு நூறாக இடிச்சிட்டு போன மாதிரி இருக்கு.
இதனுடைய முழு வரலாறு இங்கே உள்ளவங்களுக்கும் தெரியல, நம்மளும் சர்ச் பண்ணி பார்த்தோம் தெரியல. கண்டிப்பாக நம்ம ஆராய்ஞ்சு இதனுடைய தகவலை நம்ம வந்து கமெண்டில் கண்டிப்பாக கொடுப்போம் கூடிய விரைவில்.
இந்த கோவிலை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மீட்டெடுக்கிறதுக்கான வழியை கண்டிப்பாக பார்ப்போம். நான் நினச்சி பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு இந்த கோவிலானது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஃபோட்டோவில் பார்த்தது ஒரு சில புகைப்படங்கள் தான். அதை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்தேன். இங்கே வந்து பார்த்ததும் பிரமிச்சிட்டேன். இவ்வளோ பெரிய கோயில் இடிஞ்சு இன்றைக்கி சிவலிங்கமும் நந்தியும் வந்து எந்த விதமான ஒரு சிறு சேதாரம் கூட இல்லாமல் இவ்வளோ அழகாக இருக்காங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மீட்டெடுப்போம். நன்றி.
எனக்கு அந்த கோயில் கோபுரத்தை பக்கத்து தாங்க அவ்வளோ பெருசாக இருக்குது. சரியான பெருசுங்க.